எந்த ஒரு நபனை நபரையும் வேல்யூபிள் பர்சனை மாத்துறதே அந்த அனாயிண்டிங் தான். எலியா கேட்கிறார் எலிசா கிட்ட, உனக்கு என்ன வேணும்? எனக்கு நீங்க வேணும் கேட்க வேண்டியது தானே. உங்களுக்குள்ள ஒரு கிஃப்ட் இருக்குல்ல, ஒரு அபிஷேகம் இருக்குல்ல, அது எனக்கு ரெண்ட தனியா வேணும். இன்னைக்கு எத்தனை பேர் கேட்கறீங்க? இன்னைக்கு எத்தனை பேர் கேட்கறீங்க? எலிசா சொல்றார், நீ போய் தேடு, அவன் எங்க இருக்கிறான் என்று பார்த்து அங்கே உட்பிரவேசித்து.
உட்பிரவேசித்து.
ஓ, thank you Holy Spirit. இந்த கூட்டத்தில் நீங்க எங்க இருக்கிறீங்க? யெகூவே, நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு பார்த்து அவர் உள்ள பிரவேசிக்க போகிறார். Thank you Jesus. ஆமே, நான் இந்த ஆலயத்துக்குள் இருக்கிறவர்களை வைத்து மட்டும் பேசவில்லை. இந்த கிரவுண்ட் ஃப்ளோர்ல இதுல இணைந்திருக்கிற எல்லாரையும் நான் விசுவாச கண்ணில் பார்த்து பேசிட்டு இருக்கிறேன். கர்த்தர் அப்படி பார்த்து பழக வச்சிட்டார். கோவிட் டைம்ல மொத்தம் மூணு கேமரா. ஆண்டவரே, இந்த கருப்பு கேமராக்களை பார்த்து நானும் கருப்பு, கேமராவும் கருப்பு, அதுவும் சிரிக்க மாட்டேங்குது. அப்பதான் ஆண்டவர் நீ விசுவாசத்துல பார்க்க ஆரம்பி. ஆயிரங்கள் இருக்கிறாங்க, லட்சங்கள் இருக்கிறாங்க, இப்படி பார்த்து பேசு. அதனால இப்போ இங்க இருக்கிறதாலும் வியூ வந்து எப்படிதான் போகுது தெரியுமா? கர்த்தர் அதை அப்படியே பிளஸ் பண்ணி தாரார். ஹல்லேலூயா. எனவே ஆமென், யெகூவே, நீ எந்த மூலையில இருந்தாலும் நான் இயேசுவின் நாமத்திலே, நீ எந்த ஓரத்துல இருந்தாலும் உனக்கு நீ விசிட்டிங் கார்டு அடிக்காத. நீ எந்த ஓரத்துல இருந்தாலும், நீ எந்த மூலையில இருந்தாலும், யெகோவா மட்டும் தேடி வருகிற அபிஷேகம் உன்னை மட்டும் தேடி வருகிற.